ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. எல்லாம் அல்ல பரம்பொருள் அம்மை உடனாய ஈசனை வணங்கி இந்த பதிவை போடுகிறேன். ஓம் நமச்சிவாய. எல்லாம் அல்ல இறைவன் துணையுடன் கடந்த ஆண்டு போல் இந்த ஆண்டும் இருக்கப் போவதில்லை. இருந்தாலும் நாம் இருக்க விடப்போவதில்லை. எல்லாம் இறை செயல். கடந்தது கடப்பவை, வருவது வருபவை, நிலையாக இருப்பது நொடிப்பொழுதில் நாம் நினைத்து வாழ்பவை. எல்லாம் அவன் செயலாமே. இன்று இரவு இறைவனிடம் ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் என்று வைத்துக்கொள்வோம். அந்த இறைவன் அருள்பாலிக்க அவர் என்ன நம்முடைய பணியாளா? அவர் நம்மை படைத்ததே நம் பணி செய்யத்தான். அந்த பணியில் தொய்வும் உறுதித்தன்மையும் நிலைப்பாடும் அதை நாம் பொறுப்பேற்று செய்வதில் இருக்கும் செயலாகும். என்ன சொல்வதென்று தெரியவில்லை. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் நாம் வணங்கும் இறைவன் செய்யும் செயலில் நாம் அனைவரும் உழன்று கொண்டிருக்கிறோம் உணராமல் வெளித்தன்மையில். இறைவன் புறத்தே அனைத்தையும் கொடுத்ததாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இறைவன் கொடுத்ததை நாம் உள்ளுக்குள் உணர்ந்து இறைவன் நம்மை ஆட்டி வைக்கிறான் என்று நாம் நினைக்கும்போது மிகவும் ஆனந்தமாய் இருக்கிறது. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்று கூறினார்கள். அவர்கள் அப்போது உணர்வில் கூறியது இன்றளவும் மாறவில்லை. எதிர்மறை இல்லா சொல்லுக்குத்தான் இறைவன் அருள் புரிகிறான். அப்படி எதிர்மறை இல்லாத பொருட்களாகிய நாம், பொருட்கள் என்று சொல்லுவதில் சால சிறந்தது. அந்த எதிர்மறை இல்லா பொருட்களாகிய நாம், ஏனெனில் நம் போல் நம்முடன் பிறப்போ நம் தாய் தந்தையரோ நம்மை ஒத்த வடிவத்திலோ பேச்சிலோ நடை உடை பாவனையிலோ எப்படி பொருந்தி இருந்தாலும் எண்ணத்தில் இறைவன் இறைவனுக்காக என் பிள்ளை போல் அனைத்தையும் படைத்திருக்கிறான். அதுதான் உண்மை.
எப்படி ஆகினும் ஒருவர் மனதில் இருப்பதை இன்னொரு மனதில் பதிய வைக்க இறைவன் நினைத்திருந்தால், அப்படி நினைக்கும் பட்சத்தில் தாம் ஆறறிவுக்கு கீழே நாம் பிறப்பெடுக்கச் செய்வான் நம் இறைவன். இறைவன் மிக பெரியவன் அப்படி என்று கூறுகிறார்கள். பெரியவன் என்று சொல்ல முடியாது, அவன்தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓம் நமச்சிவாய. உளறல் உளறல் உளறல். ஓம் நம சிவாய.